ரமலான் மாசம் பொதுவாக முடிகிற நேரம் ஒரு கேள்வி ஒன்று வரும். என்ன கேள்விண்டா, இப்போ நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்புகள்லாம் அந்த கேள்விகள் என்ன செஞ்சிடறாங்க, கேட்குறாங்க. இந்த பெருநாள் தொழுகையை வந்து ரசூலுல்லாஹ் மைதானத்தில் தொழல்ல, அவங்க முசல்லால தான் தொழுதாங்க. நீங்க போய் என்ன செய்றீங்க, ஹை பார்க்குன்றீங்க, இங்கே ஸ்கூல் கிரவுண்டுன்றீங்க, அது இதுன்னு போய் தொழுவிக்கிறீங்க, இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. உண்மையிலே சொல்ல போனால் இந்த ஹதீஸுகளை பேசக்கூடியவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. என்ன, ரசூலுல்லாஹ் பள்ளியில தொழல்ல, பள்ளிக்கு வெளியே முசல்லால தொழுதாங்கன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு காலம் என்ன பேசினாங்க, பள்ளியில தான் தொழணும் அப்படின்னு பேசினாங்க. பள்ளியில தொழுகிறது தான் சுண்ணாண்டு பேசினவங்க இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முசல்லா வச்சு தொழுதாங்க. சரி, இஸ்லாமிய உம்மத்து முஸ்லிம்களை வழிநடாத்துகிற ஜம்மியத்துல் உலமா, கொழும்புல நீங்க ஒரு இடத்தை என்ன செய்யுங்க, முழு இலங்கை வாழ் முஸ்லீம்கள் அல்லது கொழும்பு வாழ் முஸ்லீம்களோட சல்லியையும் சேர்த்து ஒரு மைதானத்தை வாங்குங்க, முசல்லாண்டு அறிவிப்பு செய்யுங்க, அதுல பெருநாள் என்ன செய்யுங்க, கொழும்பு மக்களுக்கு தொழுவிக்க ரெடி ஆகுங்க, பிரச்சனை முடிஞ்சுது. ஹதீஸ நடைமுறைப்படுத்தலாம் தானே. திஹாரியில உள்ள ஆட்கள் திஹாரி பெரிய பள்ளி அதை செய்யட்டும், கண்டி பெரிய பள்ளி அதை செய்யட்டும், ஒரு கிரவுண்டை வாங்குறது, அதை முசல்லாண்டு என்ன செய்யறது, சுண்ணாவை ஹயாத்தாக்கலாம். அன்பார்ந்தவர்களே, முஸ்லீம்களுக்கென்று தனியான இடங்கள் பள்ளிகளுக்கு இல்லை என்பதுதான் பொதுமையவாடிகளை நாடி ரசூலுல்லாஹ் பள்ளியில தொழுவிக்கல்ல, பள்ளிக்கு வெளியோர் இடத்துல முசல்லாண்ட அர்த்தம் தொழுகிற இடம். நம்ம எதை தொழுகிற இடம்னு முடிவெடுக்கிறோமோ அது தொழுகிற இடமா இருக்கும். எனவே நம்ம அங்க போய் தொழணும்னு ஆசைப்படுறோம். நமக்குன்னு முசல்லா ஒரு இடம் இருந்தா அந்த இடத்துல நாங்க என்ன செய்ய போறோம், அதை ஹயாத்தாக்க போறோம். இது முதல் விஷயம். இந்த முசல்லா ரசூலுல்லாஹ் முசல்லால தானே தொழுதாங்க, மைதானத்துல போய் எங்க தொழுதாங்க, கோல் ஃபேஸ்ல போய் எங்க தொழுதாங்க, ஹைபாக்கில் போய் எங்க தொழுதாங்கன்னு கேட்கிற உலமாக்கள் எல்லாம் மழை தேடி தொழும் பொழுது என்ன செய்வாங்க, ஸ்கூல் கிரவுண்டை புக் பண்ணுவாங்க, ஊர்ல உள்ள பொது கிரவுண்டை புக் பண்ணுவாங்க. அதுலயும் வருது முசல்லாக்கு போனது தான் வருது, மழை தேடி தொழுகிறதுக்கு முசல்லாக்கு போனாங்கன்னு தான் வருது. அப்ப நீ அதுக்கு மைதானத்துக்கு போகலாமா, ஹைபாக்குக்கு போகலாமா, கொழும்புல கோல் ஃபேஸ்ல மழை தேடி தொழுவிக்கலாமா? அது ஏழுண்டா பெருநாள் தொழுகையும் என்ன செய்யலாம். எனவே முசல்லாண்டா நல்லா விளைங்க, தெளிவா ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹ் பெருநாளுடைய தினத்துல பள்ளியில இருந்து வெளியாகி போவாங்க, அவங்களோட ஒரு தடி, ஒரு கம்பு தூக்கி கொண்டு போக போடுமே தெரியுமா, வெளியிடங்கள்ல பொது இடங்கள்ல தொழுதா முன்னுக்கு சுத்துரா குத்திக்கிறதுக்கு அந்த தடி தூக்கிக்கிட்டு போவாங்க. கசீர் இப்னு சல்த், கசீர் இப்னு சல்த் என்பவருடைய வீட்டுக்கு முன்னால் உள்ள பெரிய திடல் என்ன தொழுவிப்பாங்கன்னு தெளிவா ஹதீஸ் வந்திருக்குது. அன்றைக்கு அவங்களுக்கு வசதியா இருந்த இடம் அது, அதுக்கு முசல்லாண்டு சொன்னாங்க. நமக்கு எது வசதியா இருக்குதோ என்ன, திஹாரியில் உள்ள பெரிய கிரவுண்டு தான் எங்களுக்கு வசதினா நம்ம முசல்லா வாக்கிக்கொள்வோம் பெருநாள் தொழுகிறதுக்கு. எனவே சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் மக்காலையோ மதீனாலையோ பள்ளிண்டு இல்லாம முசல்லாண்டு ஒரு காணியை வாங்கி முசல்லாண்டு சீல் குத்தி ஒரு இடத்தை வச்சிருந்தாங்கன்னா என்ன, எந்த ஆதாரமும் வரல. பெருநாள் தொழுகைக்கு எந்த இடத்துக்கு போனாங்களோ அந்த இடத்துக்கு என்ன வச்சுக்கிட்டாங்க, முசல்லாண்டு பேர் வைத்துக் கொண்டார்கள் என்ற ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டு இன்றைக்கு ஏதோ மதுஹபுவாதிகளும் சரி, தரீக்காவாதிகளும் சரி, உலமாக்களும் சரி, ஜம்மியத்துல் உலமாவும் சரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஹதீஸை வச்சு என்ன, ரசூலுல்லாஹ் பள்ளியில தொழல்ல, முசல்லால தான் தொழுதாங்க. இந்த தௌஹீதுக்காரவங்க செய்யறது கிரவுண்ட்லையும் மைதானத்திலும் தொழுகிறது தான் பிழை, முசல்லால தொழுதா சரி அப்படின்னு வந்துட்டாங்க. நாங்க அந்த சமூகத்துக்கு சொல்கிறோம், நீங்க ஊர்ல ஒரு முசல்லாவை உருவாக்குங்க, பப்ளிக்கா ஒரு இடத்தை வாங்கி இதுதான் பெருநாள் தொழுகை திடல், இதுதான் மலை தேடி தொழும் திடல், இதுதான் ஜனாசா தொழும் திடல் அறிவிங்க. நீ உங்களுக்கு சுன்னத்தை ஹயாத்தாக்கலாம். நம்ம விளங்குறோம், பள்ளிக்கு வெளியே போய் எந்த ஒரு இடத்தை புக் பண்ணி அதுல நம்ம தொழுதாலும் அது முசல்லாண்டு விளங்குறோம். நம்ம இதை செஞ்சுக்கிட்டு போறோம். நம்மளை குறகான்றதை விட்டுட்டு நீங்க முசல்லான்ற சுண்ணாவை ஹயாத்தாக்குங்க. உங்களோட வந்து சேர்ந்து கொள்ள முடியுமா முடியாதான்றதை காலப்போக்கில் என்ன செய்வோம், யோசித்து பார்ப்போம். எனவே இந்த நுஸ்ரான் பின்னூரி அவருடைய அந்த ஆடியோவை கேட்டு குர்ஆன் சுன்னாவை பேசுற யாரும் குழம்பி போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்கு குழம்பி இருக்கிறது என்ன செய்யும், காலப்போக்கில் தெளிவாகும் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொண்டு, பெருநாளுடைய தினம் அறிவிக்கப்பட்டால் சுன்னத்தான முறையில் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு பள்ளியில் இருந்து வெளியேறி சென்று பொது இடம் ஒன்றுல ஒரு இடத்துல தொழுவிச்சு சுன்னத்தை ஹயாத்தாக்கி பெருநாளை சுன்னத்தான முறையில் கழிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எங்களுக்கு துணை புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.